வெற்றிகரமாக நம்மளை காலேஜில் தாளிச்சு எடுக்கிறாங்க. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிகல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஃபினிஷ் பண்ணாத அசைன்மெண்ட்ஸ், ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்தா தான் எக்ஸாம் ஹாலில் என்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் அதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் ஒழுங்காக வீடியோவும் போட முடியல ரெகுலராக. அப்படி ரெக்கார்டை ஃபினிஷ் பண்ணால் தான் கிளாஸ்க்குள்ளே என்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரே நாள் எல்லாருமே பசங்க மாங்கு மாங்குன்னு உட்காந்து எழுதிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 70 பேஜ் எழுதுறதுக்கு நானே ஒரு மணி நேரம் நின்று இந்த ரெக்கார்ட் நோட்டை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஜனா ப்ரோ நம்ம காலேஜ் வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துன்னு இருக்காப்ல. என்னன்னு தெரியல, ப்ரொமோஷன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ரீல்ஸ் எடுக்கணும் வாடான்னு சொல்லி நம்மளை வளைச்சு போட்டு கூட்டு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் ஒரு
பொழுதன்னைக்கு படிப்பு படிப்புன்னு இருந்ததால.
Shersha vlogs subscribe, follow.
Video பிகினிங்லேயே intro கொடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹாய், நான் உங்க ஷேர்ஷா. யார் வீடியோலாம் புதுசாக பார்க்குறீங்களோ லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
Shersha vlogs subscribe பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சரில் பெரிய இன்ஃப்ளூயன்சராக வருவான். ஆனால் என்ன மறந்துடுவான். ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தா தான் ரீல் எடுத்து கொடுப்பண்றான். நான் என்ன சொல்றது?
சொல்ல, நீ சொல்ற இப்போ.
இப்போ வந்து ரீல் எடுக்க போகிறோம் மக்களே, பாருங்க.
அவுட்புட் பாருங்க, நல்லா இருக்கும். ஏய், இது நம்ம ரீலா போடலாம்.
ரீல் எடுக்கிறத பார்த்துட்டு நமக்கு ஆசை வந்துருச்சு. ஸோ நம்மளும் நம்ம நண்பர்கிட்ட இருந்து சொக்காவை மாற்றிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோ அதுக்கே முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கலாம். ரெக்கார்டு எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.